ஆண்டவர் பிள்ளைகளாக இருக்கிற நம்மை கெடுக்கிற நாசமாக்குகிற சிறு நரிகள் குழி நரிகள் இருக்கு. மூணாவதாக காயினுடைய வாழ்க்கையை பாழாக்கின ஒரு சிறுநரி எது என்று பார்த்தால் சிறிய எரிச்சல். காயினுடைய பலியை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்டுட்டு ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளும் வகையில பலி செலுத்திருக்கணும். அதை பண்ணாம என்னுடைய பலியை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளவில்லையே, ஆபேலுடைய பலியை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டாரு அப்படின்ட்டு இந்த காயின் எரிச்சல் அடைந்தான் அப்படின்னு பைபிள் இருக்குது. முதல்ல இவனுக்கு தம்பியை கொல்லணும் என்ற ஐடியாவே இல்லை, அந்த யோசனையே இல்லை. எரிச்சல் ஒன்று வந்துடுச்சு. அந்த எரிச்சல் பொறாமையாக மாறிடுச்சு. அந்த பொறாமை கொலைகாரனா மாத்திடுச்சு. நிறைய பேருடைய வாழ்க்கையில் இதுதான் பிரச்சனை. கோபம் வந்துருச்சுன்னா அந்த கோபத்தில் அவங்க வேற வேற செய்யக்கூடாத காரியங்களை செய்கிறாங்க, பேசக்கூடாத வார்த்தைகளை பேசிடுறாங்க. அது என்னத்துக்கு? அதெல்லாம் தேவையில்லை. கர்த்தர் பார்த்து கொள்வார். கர்த்தர் நம்மளை மன்னிச்சிட்டாரு, நாம மன்னிச்சிருவோம் அப்படின்னு விட்டுட்டா நம்ம நிம்மதியாக இருப்போம். இல்லை நான் எப்படிப்பட்ட ஆளு, நான் என்னன்னு சொல்லி அவங்களுக்கு தெரியல, இனிமே காட்டுறேன் பாரு நான் யாருன்னு அப்படின்னு நினச்சா அது வேற எங்கேயோ உங்களை கொண்டு போய் விட்டுட்டு ஆண்டவருக்கு விரோதமாக நடக்கும்படி உங்களை கொண்டு போய் விட்டுரும்.